இன்னைக்கு சோசியல் மீடியாவில் மீண்டும் அமைச்சர் nirmala sitharaman அவர்கள் வைரலாகியிருக்காங்க.
உங்க எம்எல்ஏ அம்மா தான் இதெல்லாம் பண்றதுங்க. அவங்க எங்க தொகுதியில இருக்காங்க. கடையில வந்துட்டு வடநாட்டுல அதிகம் ஸ்வீட் சாப்பிட்றாங்க, அதனாலதான் அம்மா எங்க அதுக்கு அஞ்சு பர்சன்ட்டும் காரத்துக்கு பன்னெண்டு பண்ணிட்டாங்கிறாங்க. இன்னொரு இல்லைங்க மேடம், இந்தியா குறை சேர்த்து நீங்க ஏத்தி விட்டாலும் சந்தோஷம்.
ஸ்டேட் வாரியா டாக்ஸ் போடுறது இல்லைங்க. ஆ ஆ சரி சரி சார்.
ஒரே மாதிரியே பண்ணுங்க, தனித்தனியா வைக்காதீங்க. ஏன்னா வீடு ஒரு ஃபேமிலி வந்து கம்ப்யூட்டரை திணறுது மேடம்.
இப்போ அவர் வைரலாக காரணம் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நபர் எழுப்பிய அடுக்கடுக்கான கேள்விகள் தான். எங்க மேடம் பன்னுக்கு gst இல்லை, ஆனால் அதுக்குள்ள இருக்கிற க்ரீமுக்கு பதினெட்டு பர்சன்ட் gst? மாற்றி மாற்றி பில்லு போடுறதுக்கு கம்ப்யூட்டரே திணறுதுங்க, கடையை நடத்த முடியல அப்படின்னு சொல்லி தனக்குள்ள இருந்த குமுறல்களை அன்னபூர்ணா நிறுவனத்தோட நிர்வாக இயக்குனர் திரு சீனிவாசன் அவர்கள் நிர்மலா அவர்கள்கிட்ட வெளிப்படுத்திருக்காரு. ஸோ இவர் பேசிய விஷயமும் அதுக்கு மேடையில் இருந்த வானதி எம்எல்ஏ அவர்களும் அமைச்சர் nirmala sitharaman அவர்களும் கொடுத்த ரியாக்ஷன் அப்படிங்கிறது வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்குது. கோவை கொடிசியா வளாகத்துல பல்வேறு தொழில் அமைப்புகளோட nirmala sitharaman அவர்களோட கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடந்துச்சு. அதுல பல முதலாளிகளும் தொழில் அமைப்பினரும் அமைச்சர் nirmala sitharaman அவர்கள்ட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன் வச்சிருந்தாங்க, மனுக்களையும் அளிச்சிருந்தாங்க. அந்த வரிசையில தான் கோவையில பிரபலமா இருக்கிற அன்னபூர்ணா உணவகத்தோட நிர்வாக இயக்குனர் திரு சீனிவாசன் அவர்கள் பேசும்போது, உங்க பக்கத்துல இருக்கிற எம்எல்ஏ வானதி அவர்கள் எங்களுடைய ரெகுலர் கஸ்டமரு, ஆனா அவங்க வரும்போதெல்லாம் சண்டை போடுறாங்க அப்படின்னு சொல்லும்போது மேடையில் இருக்கிற ரெண்டு பேருமே சிரிக்கிறாங்க. ஆனா இவர் வச்சு வாங்கு வாங்குன்னு வாங்க போறாரு அப்படிங்கறது அவங்களுக்கு முன்னாடியே தெரியல போல. இப்படி அவர் சண்டை போறதுக்கு காரணம் இனிப்பு வகை உணவுகளுக்கு அஞ்சு பர்சன்ட் gst வச்சிருக்கிறீங்க, கார உணவு வகைகளுக்கு பன்னெண்டு பர்சன்ட் gst போட்டிருக்கிறீங்க, அதுவே பேக்கரியில பன்னு ரொட்டி தவிர மற்ற எல்லா உணவுகளுக்கும் இருபத்தெட்டு பர்சன்டேஜ் வரைக்கும் gst வச்சிருக்கிறீங்க. ஒரே பில்லுல ஒரே குடும்பத்துக்கு வித்தியாசமான gst போடுறதுக்கு கஷ்டமா இருக்குது, வர கஸ்டமர்கள் எல்லாம் எங்க கூட சண்டை போடுறாங்க, பன்னுக்கு gst கிடையாது, ஆனா பன்னுக்குள்ள கிரீம் வச்சா அது பதினஞ்சு பர்சன்ட் gst ஆகுது அப்படின்னு சொல்றாரு. அதனால கஸ்டமரே என்ன சொல்றாங்கன்னா, நீ கிரீமையும் கொடு ஜாமையும் கொண்டு வா, நானே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லும்போது அரங்கம் முழுக்க சிரிப்பலை எழுது. அதுக்கு அடுத்துதான் எங்களால கடை நடத்த முடியலங்க, அதனால எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான வரி அமல்படுத்துங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கடுத்து பேசும்போது எம்எல்ஏ தான் இதெல்லாம் செய்யறாரு, அவர் எங்களுடைய தொகுதியில தான் இருக்கிறாரு, வடநாட்டுல இனிப்பு அதிகமா சாப்பிட்றதால அஞ்சு பர்சன்ட் gst யும் காரத்துக்கு பன்னெண்டு பர்சன்ட் gst நிர்ணயிச்சிருக்காங்க அப்படின்னு அவரே சொல்றாரு அப்படின்னு சொல்றாரு. மேலும் தமிழ்நாட்டுல ஸ்வீட்டு, காரம், காப்பி அப்படிங்கிற அடிப்படையில தான் விற்பனையே நடக்கும், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரியான வரி இருக்கிறதால கம்ப்யூட்டரே திணறுதுங்க, அதே போல ஹோட்டலுக்கு ஆய்வுக்கு வரும் அதிகாரிகளும் திணறாங்க அப்படின்னு சொல்றாரு. ஹோட்டல்ல தங்குறதுக்கு கூட்டம் அதிகமா இருக்கும் போதும் கூட்டம் குறைவா இருக்கும் போதும் ஒரே வரி தொகை நிர்ணயிக்கப்படுது. சீசன் காலகட்டத்துல தொகை அதிகமா இருக்கும், ஆனா மத்த நாள்ல அந்த தொகை இருக்காது. அதுக்கு இந்த முறையில வரி நிர்ணயிக்கிறது நியாயமே கிடையாதுங்க. எனவே எங்களுடைய கோரிக்கையை பரிசீலனை செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஒரே மூச்சா எல்லாத்தையும் போட்டு டப்பு டப்பு டப்புன்னு உடச்சு விட்டாரு. சோ ஆரம்பத்துல சிரிச்ச nirmala sitharaman அவர்களும் வானதி அவர்களும் போக போக அவங்களுடைய முகமே வேறுபட்டுருச்சு. ஆனா என்ன பண்றதுன்னு தெரியாம சமாளிக்க முடியாம தங்களுடைய முகத்துல சிரிப்பை மட்டுமே வச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களுக்குள்ள என்னென்ன போராட்டம் நடந்துச்சோ அது அவங்களுக்கு தான் தெரியும். அடுத்து இவர் பேசுனதுக்கெல்லாம் பதிலளிச்ச இவரு நாங்கள் மாநில வாரியெல்லாம் வரி நிர்ணயிக்கலைங்க, gst மற்றும் தொழில்துறை தொடர்பான கோரிக்கைகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் உடனடியாக தீர்வு காண நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி சிம்பிளா அந்த ஆன்சரை முடிச்சுக்கிட்டாங்க. ஆனா அவர் கேட்ட ஒவ்வொரு கேள்விக்கும் அவங்க கிட்ட பதிலே இல்லை அப்படிங்கறதான் நிதர்சனமான உண்மை. ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்த இந்த gst ஆலையும் பண மதிப்பிழப்பு நடவடிக்கையாலையும் பெரும்பான்மையான மக்கள் யாரு பாதிக்கப்பட்டானா ஏழை மக்களும் சிறு குறு விவசாயிகளும் தான் பாதிக்கப்பட்டாங்க. கிட்டத்தட்ட தொழில் முடங்கி போய் அவங்க வேற தொழிலுக்கு மாற சூழல்லாம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்போ கூட அந்த பிரச்சனையை ஒட்டி சிறு குறு தொழில் நிறுவனங்கள்லாம் கஷ்டப்பட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில nirmala sitharaman அவர்கள் எங்க போனாலும் சரி, எந்த நிகழ்ச்சி அட்டன் பண்ணாலும் சரி, அங்க வரி தொடர்பாகவோ gst தொடர்பாகவோ ஏதோ ஒரு கேள்விகளும் மனக்குமுறல்களும் வெளிப்படுறதா நம்மளால பார்க்க முடியுது. அதுக்கும் சிம்பிளா nirmala sitharaman அவர்களே நான் விளக்க சொல்றேன் அப்படின்னு சொல்லி பல வியாக்கரணங்களை சொல்லிட்டு இருப்பாங்க. இல்லைன்னா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே விலகிடுவாங்க. இல்லைன்னா இன்னொரு பக்கம் நான் வெங்காயத்தை யூஸ் பண்றது இல்லைங்க, அதனால எனக்கு வெங்காய விலையை பத்திலாம் கவலை கிடையாது அப்படிங்கிற மாதிரி திமிரா பதில் சொல்லுவாங்க. இந்த மாதிரியான பதில்கள் மட்டும்தான் nirmala sitharaman அவர்கள்கிட்ட இருக்குதே தவிர, நாங்கள் எதுக்காக கொண்டு வந்தோம், பண்ணுக்கு ஏன் gst இல்லை, அதுக்குள்ள இருக்கிற கிரீமுக்கு ஏன் gst இருக்குது அப்படின்னு சொல்லி முறையான காரணத்தையும் அவங்களால சொல்ல முடியல. ஸோ பாதிக்கப்பட்டவரா தான் அனுபவிக்கிற கஷ்டங்களை nirmala sitharaman அவர்கள் முன்னாடி வச்சு தனக்கு கிடைச்ச வாய்ப்பை வச்சு சீனிவாசன் அவர்கள் பல்வேறு கேள்விகளை முன் வச்சிருக்கிறாரு. இப்படி ஸ்வீட்டுக்கு ஒரு gst, காரத்துக்கு ஒரு gst அப்படின்னு இல்லாம ஒரே மாதிரியான gst கொண்டு வாங்க அப்படிங்கிறத இவருடைய கோரிக்கையாவே இருந்துச்சு. ஆனா அதை காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையே சொல்லியிருந்தாங்க. gst டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற அறிவிப்புல ஒரே தரத்திலான gst பர்சன்டேஜ் கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. ஆனா அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணியிருந்தா கூட இந்த மாதிரியான மைனூட்டான குளறுபடிகள் வரதா தவிர்க்கலாம் அப்படிங்கிறதா இவருடைய பேச்சிலிருந்து வெளிப்பட்டிருக்குது. இப்போ சீனிவாசன் அவர்கள் பேசுறதை வச்சு பார்க்கும்போது சாதாரண ஸ்வீட்டு கடையில கூட இந்த பிரச்சனை இருக்குதுப்பா அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. கம்ப்யூட்டரே திணறுதுங்க, அதிகாரிகளும் குழம்பி போறாங்க, ஒரே குடும்பத்துக்கு இப்படி மாறி மாறி பில்லு கட்டுறது எங்களால் முடியல அப்படின்னு சொல்லி மனக்குமுறலை வெளிப்படுத்திருக்கிறாரு. ஸோ இப்படி இவர் பேசின வீடியோ இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கும்போது அங்கேயே இன்னும் நிறைய பேர் இதே தான் பேசியிருப்பாங்க, அதையெல்லாம் பதிவு பண்ணா அது ஒன்றும் பெரிய லிஸ்டா போயிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சோசியல் மீடியால சொல்லிட்டு இருக்கிறதா பார்க்க முடியுது. ஸோ ஒருத்தர் பேசுற வீடியோ வெளியே வந்துருச்சு, இன்னும் பல பேர் பேசுற வீடியோக்கள் வெளியே வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். ஸோ ஒரு திட்டத்தை கொண்டு வரோம் அப்படின்னா அதை சம்பந்தப்பட்ட தொழிலாளர்களுக்கு, முதலாளிகளுக்கு, அதை பயன்படுத்தக்கூடிய மக்களுக்கு என்ன மாதிரியான நன்மை ஏற்பட போகுது, இல்லை எந்த மாதிரியான தீமை ஏற்பட போகுது அப்படின்னு முழுசா ஆராயாம நான் எடுத்தது தான் முடிவு, நான் எடுத்த முடிவுக்கு ஆர்பிஐயே கட்டுப்படணும், இல்லைன்னா நீங்க இந்த பதவியிலே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி மிரட்டி தன்னிச்சையான முடிவு எடுத்து ஒரே மாசத்துக்குள்ள வம்படியா மசோதாவை கொண்டு வந்து தாக்கல் பண்ணி gst அமலாகி கிட்டத்தட்ட ஆறு வருடங்கள் ஆக போகுது. இந்த ஆறு வருடங்கள்ல ஐம்பத்தி நாலு gst council கூட்டம் போட்டிருக்கிறாங்க. இந்த ஐம்பத்தி நாலு கூட்டங்கள்லையும் ஏதோ ஒரு மாநில அரசு இல்லை ஏதோ ஒரு மாநில அரசு சார்ந்த செயலாளர்கள் பல்வேறு கோரிக்கைகள் முன்வைக்கிறதா பார்க்க முடியுது. முக்கியமா தொழில் அப்படிங்கிற விஷயமே இங்க அழிவுக்குள்ளாயிட்டு வரதுக்கு முக்கியமான காரணமா gst தான் இருக்குது அப்படிங்கறதான் பல்வேறு நபர்களும் அந்த கூட்டத்திலே முன்வைக்கக்கூடிய வாதமா இருக்குது. ஸோ ஒவ்வொரு gst கூட்டத்தின் போதும் பல முக்கிய பிரச்சனைகள் எழுப்பப்பட்டுட்டு வருது. ஆனா அதுக்கெல்லாம் nirmala sitharaman அவர்கள் தலை சாய்க்கிறார்களா அப்படிங்கறதெல்லாம் கேள்விக்குறியாவே தான் இருக்குது. ஸோ இப்போ gst கவுன்சிலை தாண்டி இப்போது போகிற ஒவ்வொரு கூட்டத்துலையும் வரியை பற்றியும் gst பற்றியும் கேள்வி எழுப்பிட்டே இருக்கிறாங்க. நாங்கள் நிர்வாக ரீதியாக சரி பண்ணுறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறோங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அது நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ மக்களை கேட்காம திட்டத்தை கொண்டு வந்த இவங்களை பார்த்து இப்போ மக்கள் கேள்வி எழுப்பிட்டு இருக்கிறாங்க. அந்த மக்களை எதிர்கொள்ள வேண்டியதும் அவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டியதும் அவங்களுடைய கடமையாக மாறிட்டு வருது. ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத நிதியமைச்சர் இவங்களுக்கெல்லாம் சரியான பதில் சொல்லுவாங்களா, அவங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு நடவடிக்கை எடுப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் கேள்விக்குறி தான். ஸோ தெரிஞ்சோ தெரியாமலையோ nirmala sitharaman அவர்கள் பங்கேற்ற விழாவில் எம்எல்ஏ Vanathi அவர்களும் கலந்துக்கிட்டு அவங்களுக்கும் கூடுதலாக ஒரு அடி விழுந்துருச்சு. அதை ரெண்டு பேருமே சரியாக சிரிச்சு கையாண்டாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் இந்த சிரிப்பை மக்கள் ரொம்ப நாளும் தாங்கிட்டு இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதான் அவங்க புரிஞ்சிக்க வேண்டிய விஷயமா இருக்குது.